Hello friends, welcome to my channel. ரெண்டு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு சத்தான கஞ்சினே சொல்லலாம். கண்டிப்பாக வீடியோ சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே கருப்புளுந்து. பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் கால்சியம் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு கொள்ளும் சேர்த்துருக்கோம். இதை கஞ்சியாகவும் நீங்கள் குடிக்கலாம், இல்லைன்னா பாலில் கலந்தும் குடிக்கலாம். எப்படி இருந்தாலும் சத்து சத்து தானே. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா?
செதறாம சிறுமொழி பேசி சிரிப்பாலே நறுக்குன்னு ஊசி பதிச்சாலே பரவசமானே சொகமா.
சிறுநூலா துணியில் இருந்து தனியாக விலகி விழுக மனமெங்கே அழகி போச்சு மெதுவா.
எரகால படகா நீந்தி காத்தில் நானும் மிதந்தேனே, கடிவாள குதிரையாக எனதா நீயும் இழுத்தாயே. மாறாதே மனமே மானே மடி மேலே விழுந்தேன் நானே, காதல் கனவே தள்ளி போக.